இந்த பண்ண இந்த கேல மாடல கேஸ்ல இருக்கு இங்க இதுல பார

இதுல நாங்க நிரந்தரமா நடந்து போய் இந்த வாகனத்துல போய் வர இந்த இடத்துல வந்து பார் சரி வராது பார் வந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்குது குடிய இந்த இந்த பாருக்கு பின்னாலும் நிறைய குடிமக்கள் இருக்கிறாங்க அவங்களும் இதால பாதிக்கப்படுறாங்க எங்களுக்கு இந்த பார் தேவையே இல்லை இந்த பாரை வந்து வேற எங்கேயும் கொண்டு வைங்க உங்களோட சுயலாபத்துக்காக எங்களோட வந்து வாழ்வாதாரத்தை எங்களோட வாழ்க்கை மக்கள் இதுல கூடுதலா பயணிக்கிறாங்க பெண்கள் பைக்ல போறாங்க வராங்க அவங்களுக்கு டிஸ்டர்ப் நானும் எந்த நேரமும் இதால போறது வாரது இதால எங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குது இந்த பார் எங்களுக்கு தேவையில்லை பார் எப்படியாவது அமுல் ப எங்களுக்கு இந்த பார் தேவையே இல்லை பக்கத்துல இதுல வந்து நிறைய குடியாட்டங்கள் இருக்கிறாங்க பக்கத்துல வந்து இளைஞர் படையணி இருக்குது அதுலயும் மாணவர்கள் படிக்கிறாங்க இதுல பள்ளி இருக்குது டாமண்ட் இருக்குது என் பேர் ராசினி நான் ஜீவபுரத்துக்குள்ள இருக்கிறேன் நாங்க டக்குனு போய் ஒரு கடந்துறக்க வாழ்வாடுறதுக்கு ஒரு கஷ்டத்துல போய் கடது ரொக்கணுமாடா அதுக்கு லைசன்ஸ் தரத்துக்கு ஏழு போய் திரிஞ்சு அங்க போங்கமா இங்க போங்கமா அதை கொண்டு வாங்க இப்ப கண்டபடி டக்குன்னு ஊருக்குள்ள வார்த்தை இருக்கிறோம்டா உடனே அவர் கதையும் இல்லை கேள்வியும் இல்ல உடனே வார்த்தை வச்சிருக்காங்க இப்ப இதால எங்காளரம் பாதிக்கப்படுது மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க இதால போய் வேற இல்லாம கிடக்கு சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால வந்தாண்டா நம்ம பார்க்க முன்னால விட இலமா குமர் பிள்ளைகள் இதால நடந்து வருவாங்களா வரையலாது கைய என்ன என்ன பிரச்சனை செய்ய சொல்ல தேவையில்லை மதுபான சாலை உண்மையிலே நாங்கள் மது பிரியர்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் எதிரான போராட்டமாக இதை பார்க்க வேண்டாம் அரசியல் ரீதியாக இந்த பார் வந்து கொடுக்கப்பட்டது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் மக்களுடைய வாக்குகளால் வந்த எம்பி ஒருவருக்கும் இந்த பாருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும் எப்படி அவர் பெற்றார் என்பதும் எல்லாருக்குமே தெரியும் அது பிரச்சனை இல்லை நீங்க எலெக்ஷன் உழைங்க பார போடுங்க ஆனால் இந்த பார் வந்து இருக்கிற அமைச்சர்

அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜிஏ ஒரு கடிதத்தில் அந்த கடிதம் என்ன இருக்குது ஜிஏ அனுப்பின கடிதம் இருக்குது போன்ல ஒன்னிட காட்சிப்படுத்தலாம் அதை கொப்பியும் தரலாம் ஜிஏ சொல்லி இருந்தார் வெறும் இருபது பேரோடு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லி ஜிஏ குறிப்பிட்டிருந்தார் அப்படி என்று சொன்னால் நீங்களும் இதற்கு உடந்தையா இருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வி வலுக்கிறது ஆகவே இப்ப நாங்க இது இருபது பேர் இல்ல இப்ப இருக்கிறார்கள் நீங்க தானே இது பேர் இங்க முடிவு வராத விடத்து இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்பதை மாவட்ட செயலாளருக்கு இந்த இடத்திலே நாங்கள் மரியாதையோடு கொள்ள விரும்புகிறோம் ஜிஏ வர வேணும் அதே போல மதுவரி வரை அதிகாரிகள் வரவேணும் அதே போல டிஎஸ் வர வேணும் வரவிட்டு தான் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வோம் இருக்கிறதால என்ன கலந்துரையாடல்

உங்களுக்கு சொல்லி கொள்றோம் அடுத்து என்னென்னா சார் இந்த பாரை வந்து நீங்க வேற எங்கேயும் அதை கொண்டே போகணும் அதுல பிரச்சனை இந்த அமைவிடம் தெரியும் தானே சார் அங்கால வந்து இருக்கு

நீங்க இப்ப கவர்னருக்கு காய்ச்சோ அல்லது உங்களுக்கு சார் மன்னிச்சு கொள்ளுங்க உங்களோட வினயமா கேட்குற உங்களுக்கு மேல்மட்டத்தில் இந்த தகவலை தெரிவிங்க இந்த மக்கள் இங்கிருந்து கலைஞ்சு போக மாட்டாங்க ஒரு சரியான சரியானமா சரி இதை நிப்பாட்டி போட்டு மிச்ச அலுவலை நீங்க இப்படியான எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி மீள் பரிசீலனை செய்து இந்த அமை இதிலிருந்து இதை நீங்க மாற்றி தோணும்ன்றது தான் இந்த மன்னார் மக்கள் மனிவான கோரிக்கை மதுபான சாலைக்குரிய அனுமதிகள் வந்து மதுவே மதுபேறி ஆணையாளர்னாயிருந்தான் வழங்கப்பட்டு வருகிறதா வழங்கப்பட்டு வருவது வழக்கம் நீங்கள் அது கடந்த அது இது சம்பந்தமாக நீங்கள் கடந்த முறையும் இருக்கார் எங்களுக்கு அது சம்பந்தமாக கச்சேரிக்கு முன்னாத ஒரு அமைதியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் தந்தனீங்களா அதிலே ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த அதில் அந்த கடிதம் எழுதப்படுறதில் ஒரு சின்ன தவறு ஒன்று இருந்தது மேலே வந்து ஒரு பத்து குறிப்பிட்ட அந்த இருபது ரெண்டாவது அது இருபதாம் மிதிப்பண்டைக்கு அந்த தவறுதலாம் கடிதத்தினால் தவறுதான் எழுதப்பட்டுது அதில் அதிலேயே என்னுடைய வருத்த தெரிவிக்கிறேன் உண்மையில் இந்த இந்த மது வரி திணைக்களம் இந்த இங்கே உள்ள மதுபான சாலை அமைக்கிறது தொடர்பாக உண்மையில் அது பொதுமக்கள் கூடுதலாக எதிர்ப்பு தெரிவித்த வருகிறது நாங்களும் அது சம்பந்தமாக உரிய திணைக்களங்களுக்கு அது சம்பந்தமாக மதுவெறி ஆணையாளர் ஆணையத்தோடு இப்படி எல்லா மட்டங்களிலையும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது அதில் வழங்க வேண்டாம் மற்றும் ஒரு மட்டும் நாங்கள் புரிஞ்சுக்கிறாங்க அது தொடர்ச்சியாக மதவே திணைக்களத்தில் இருந்து எங்களுக்கு ஏன்டா மதவெரி திணைக்களம் ஒரு லைசன்ஸை கொடுத்தால் பிரதய செயலாளர் அது கட்டாயம் அந்த அதுக்குரிய டெக்ஸை டேக்ஸ் அதுக்குரிய டெக்ஸை வந்து கட்டாயம் கொடுக்க வேணும் அது கொடுக்காவிட்டால் அது சட்டத்தை அந்த மதவெரி திணைக்களத்தின் அந்த இதை நாங்கள் மீறுற என்ற அடிப்படையில் ஒரு அந்த ஒரு பிணை இல்லாத ஒரு அது அது சம்மந்தமாக பொதுவாக ஒரு பிரதய செயலாளருக்கு சார்பாக ஒரு அரசு சட்டத்திறனை ஸ்டேட் கவுன்சிலா இதில் அட்டோர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டால் வரி வேணும் அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் கோடு போட பிரதேச செயலாளருக்கு அது சம் சம்பந்தமாக முன்னிலையாக சட்டத்தரணிகள் கூட பெறமாட்டார்கள் அப்போ அப்படி ஒரு இதான நாங்கள் மதவெறி தினக்களத்து பலமுறை சொன்னாங்க இப்படி பொதுமக்கள் எதிர்ப்பிருக்கு இதை நிப்பாட்டுங்கோ நிப்பாட்டுங்கோட்டு நானும் நேரடியாக பர தடவை தொடர்பு தைச்சான் அவர்கள் ஒரு ஒரு காரணத்தை சுற்றிச் சுற்றி அதை தொடர்ச்சியாக வழங்குகிற நிலையில்தான் இருந்தது அப்போ அந்த இதை இருக்கிறோம் ஆனால் புது அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை இப்போ இப்போ அண்மையில் இந்த தே தேர்தல் அறிவிக்கப்பட்டது முன்பு அமைக்கப்பட்ட அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமும் இந்த தீர்மானங்களை அதுக்குரிய அனுமதி ரத்து செய்வதில் இருக்கேன் அது அது சம்பந்த நடவடிக்கை அவை இப்போ தற்போது எடுத்துக்கொண்டிருக்கிற அது உடனடியாக ஒரு ஜனாதிபதி அறிவித்தாலும் அது சரியான முறையில் ஆய்வு செய்து செய்து தான் அதை நிப்பாட்டுக்குரிய நடவடிக்கை எடுபாடு அப்படின்னா அது ஒரு சிறு தாமதங்கள் ஏற்படும் அதை அந்த கிட்டத்தட்ட மதுபான திட்டம் நடவெட்டு அந்த ஆய்வு செய்து அது அந்த அது சம்பந்தமான அறிக்கை சமர்ப்பிச்சு செய்ய ஒரு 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 மாதம் மண்ட வகையிலும் ஒரு தாமதங்கள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இது எப்படியும் அந்த இப்போ புதுசாக ஜனாதிபதி காலத்தில் அந்த ஜனாதிபதி அறிவிக்கப்பட்டது இன்னும் வழங்கப்பட்ட அந்த அடிப்படையில் இந்த இது இது குறிய அனுமதி நிச்சயமாக ரத்து நாங்கள் இந்த இன்றைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நான் கௌரவ ஆளுநர்கள் எதிர்ப்பு அதை ஏற்கனவே தெரியப்படுத்தினது இந்த இது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கே ஜனாதிபதிய கவனத்துக்கு உடனடியாக இந்த பிடிதை கொண்டு வந்து இந்த இந்த இது சம் அதே போல் மதுவாதிக ஆணையாளர் நான் எதுங்கிறதை தெரியப்படுத்தி இந்த ஜனாதிபதிய அந்த ஐந்து பேர் மட்டும் அவைய இதை எங்கூட்டாத கூடிய ஒரு அறிவுறுத்தினைக்கு வணங்க சொல்லி நாங்கள் மது பேர் திணைக்கிழமை மூடாதான் சுட்டுவோம் நாங்கள் இவங்களுக்கு நேரடியாக இப்போ சொல்லுவோம் நாங்கள் சில படம் கேட்க போகிறதும் இல்லை என்னப்ப நாங்கள் அந்த ஆனால் நாங்கள் அவைக்கு நேரடியாக அந்த மதுவெறி உரிமையாளரையும் கூப்பிட்டு எதிர்ப்பு இருக்கிறதால ஒரு தீர்ப்பு பெற மட்டும் நிப்பாட்டை சொல்லி திறக்க முடியாண்ட செய்தியை நாங்கள் அவருக்கு கூப்பிட்டு நாங்கள் தெளிப்படுத்துகிறோம் பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு இருக்கிற வழியால் இன்னும் பிரச்சனையாக இருக்கிறண்ட இது ஒரு தீர்ப்பு பெற மட்டும் அதை தெளிக்கப்ப நிப்பாட்டை சொல்லி ஒரு தகவலை நாங்கள் அவரை சொல்லி அதை முக்கிய நடவடிக்கை நாங்கள் செய்கிறோம் அந்த திறக்காமல்

அந்த உங்க எதிர்ப்பு நாங்கள் எடுத்து செல்வோம் அதன் ஊடாக நாங்கள் உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு தீர்மானம் ஒன்று நாங்கள் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கோம்